வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் 500 பக்க குற்றப்பத்திரிகையை போக்சோ நீதிமன்றத்தில் ஒப்படைத்துள்ள SP Lakshmi தலைமையிலான முத்தியால்பேட்டை போலீசார். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெப்பம் அதிகரித்து வருவதால் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தலை திறந்து வரும் திமுக மற்றும் அதிமுக கட்சியினர். வாகன ஓட்டிகள் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சிக்னல்களில் அரசு சார்பில் பசுமை பந்தல் அமைத்திருப்பது பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஓடும் ரயிலில் மோப்பநாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்ட வில்லியனூர் காவல்துறையினர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் SP Lakshmi தலைமையிலான முத்தியால்பேட்டை போலீசார் 500 பக்க குற்றப்பத்திரிகையை போக்சோ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சார்ந்த 9 வயது சிறுமி கடந்த மாதம் 2ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் அதே பகுதியை சார்ந்த விவேகானந்தன் வயது 57 மற்றும் கருணாஸ் வயது 19 ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் தடவியல் நிபுணர்கள் சம்பவம் நடந்த இடத்தில் சேகரித்த தடயங்கள், குற்றவாளிகளின் கைரேகைகள் மற்றும் இரத்த பரிசோதனை அறிக்கை, தடவியல் ஆய்வு பரிசோதனை, DNA மற்றும் பிரேத பரிசோதனை அறிக்கைகளை கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்நிலையில் SP Lakshmi தலைமையில் முத்தியால்பேட்டை போலீசார் 500 பக்க குற்றப்பத்திரிகையை போக்சோ நீதிமன்றத்தில் இன்று தாக்கல் செய்தனர். முன்னதாக குற்றப்பத்திரிகை ஆன்லைன் மூலமாக பதிவேற்றம் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை மாநில செயலாளர் அன்பழகன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினார். புதுச்சேரியில் கோடை காலத்தையொட்டி பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்க்கும் வகையில் முதலியார்பேட்டை தொகுதி அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கும் விழா முதலியார்பேட்டை பகுதியில் இன்று நடைபெற்றது. தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அம்மா பேரவை செயலாளருமான பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழங்களை வழங்கினார். இந்த நீர்மோர் பந்தலில் தர்பூசணி, வெள்ளரி பழம், கிர்னி பழ வகைகளும் வெள்ளரிக்காய், நீர்மோர், இளநீர், நுங்கு உள்ளிட்ட வகைகளும் இடம்பெற்றிருந்தன. இந்நிகழ்ச்சியில் மாநில அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் மற்றும் மாநில நிர்வாகிகள் உட்பட முதலியார்பேட்டை தொகுதியின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் சுல்தான்பேட்டை ரயில் நிலையம் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் ஓடும் ரயிலில் வில்லியனூர் போலீசார் தீவிர சோதனையை மேற்கொண்டனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா விற்பனை அதிகரித்து வருகிறது. இதனால் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் தினம்தோறும் அரங்கேறி வருகிறது. மேலும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவி வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு 2 வாலிபர்கள் கஞ்சா போதையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். மேலும் சிறுமியை வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் கஞ்சா விற்பனை, கடத்தல் போன்றவற்றை தடுக்க வேண்டும் என்று ஆபரேஷன் திரிசூலம் என்ற திட்டத்தின் கீழ் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் அதிரடியாக சோதனை நடத்தி வருகின்றனர். இதன் அடிப்படையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரி போலீசார் மோப்ப நாய்களின் உதவியுடன் கஞ்சா மற்றும் ரவுடிகளின் வீடுகளுக்கு சென்று சோதனை நடத்தினர். பிறகு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் வில்லியனூர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா முன்னிலையில் போலீசார் மற்றும் மோப்பநாய் பைரவா உதவியுடன் நேற்று மாலை சுல்தான்பேட்டை ரயில் நிலையத்தில் சோதனை மேற்கொண்டனர். முதலில் ரயில் நிலையம் சுற்றியுள்ள பகுதிகளில் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தினர். பிறகு மாலை 6:20 மணியளவில் புவனேஸ்வரில் இருந்து புதுச்சேரி நோக்கி வந்த ரயிலில் சோதனை மேற்கொண்டனர். வில்லியனூரிலிருந்து புதுவை வரையில் உள்ள 10 கிலோமீட்டருக்கு ஓடும் ரயிலில் போலீசார் அதிரடியாக கஞ்சா சோதனையில் ஈடுபட்டனர். ரயிலில் வந்தவர்கள் அனைவரும் எப்பொழுதும் போல நடக்கும் சோதனைதான், பிளாட்ஃபார்மில் மட்டும் சோதனை செய்துவிட்டு சென்று விடுவார்கள் என்று நினைத்திருந்தனர். ஆனால் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் அதிரடியாக ஓடும் ரயிலில் சோதனை மேற்கொண்டார். பிறகு இது குறித்து அவர் கூறுகையில், கஞ்சா விற்பனையை தடுக்க போலீசார் தீவிரமாக சோதனை நடத்தி குற்றவாளிகளை கைது செய்து வருகிறோம். பெரும்பாலும் வெளி மாநிலங்களிலிருந்து ரயிலில்தான் கஞ்சா கடத்தி வரப்பட்டு புதுவையில் விற்பனை செய்யப்படுகிறது. ஆகையால் தான் திடீரென இந்த ரயில் சோதனையில் ஈடுபட்டோம் என்றும் தெரிவித்தார். ரயில் நிலையத்தில் மட்டும் சோதனை செய்துவிட்டு விட்டால் ரயிலில் வருபவர்கள் தப்பித்து விடுவார்கள் என்றும், ஆகையால் தான் ஓடும் ரயிலில் ஒவ்வொரு பெட்டியாக சென்று மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தியதாகவும், அப்போது வெளி மாநிலங்களிலிருந்து ஏதேனும் சந்தேகப்படும்படியாக பெட்டிகள், பார்சல்கள், பைகள் உள்ளிட்டவைகள் உள்ளனவா என்பது குறித்து ஆய்வு செய்தோம் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த சோதனை எப்பொழுது வேண்டுமானாலும் திடீரென நடக்கும் என்றார். இந்த திடீர் சோதனையின் காரணமாக ரயில் நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
வாகன ஓட்டிகள் வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்பிக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு சிக்னல்களில் அரசு சார்பில் பசுமை பந்தல் அமைத்திருப்பது பொதுமக்களிடையே வரவேற்பை பெற்றிருக்கிறது. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே போகிறது. மேலும் பகல் நேரங்களில் கடுமையான அனல் காற்று வீசுவதால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதையும் தவிர்த்து வருகின்றனர். பணிக்கு செல்வோர் மற்றும் அத்தியாவசிய தேவைக்காக பொதுமக்கள் இருசக்கர வாகனங்களில் வெளியில் செல்லும் பொழுது போக்குவரத்து சிக்னல்களில் அதிகபட்சமாக 4 முதல் 5 நிமிடங்கள் வரை காத்திருக்கும் சூழல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் சோர்வடைவதோடு கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் வெயிலின் தாக்கத்திலிருந்து வாகன ஓட்டிகள் தப்பிக்கும் வகையில் புதுச்சேரியில் உள்ள அண்ணா சதுக்கம், காமராஜர் சதுக்கம், இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம், அஜந்தா சதுக்கம் ஆகிய பகுதிகளில் உள்ள பல்வேறு போக்குவரத்து சிக்னல்களில் புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சார்பில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இது வாகன ஓட்டிகளிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. குடிபோதையில் வெயில் தாங்க முடியாமல் ஏடிஎம்மின் ஏசி அறையில் படுத்து தூங்கியவரின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரிக்கு வேலை தேடி பல்வேறு மாநிலங்களிலிருந்து ரயில்கள் மூலமாக தினம்தோறும் பலர் வருகின்றனர். அதேபோன்று பல்வேறு வெளி மாநிலங்களை சார்ந்த இளைஞர்கள் புதுச்சேரியில் பல்வேறு பணிகளையும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கேரளாவிலிருந்து ரயில் மூலமாக புதுச்சேரிக்கு வேலை தேடி வந்த ஒருவர் வில்லியனூர் ரயில்வே நிலையத்தில் இறங்கியுள்ளார். அப்போது புதுச்சேரியில் கடுமையான வெயில் மற்றும் அனல் காற்று வீசவே கையில் இருந்த காசிற்கு மது குடித்துவிட்டு வந்த முதியவர் மதுபோதையில் வில்லியனூர் ரயில்வே நிலையம் அருகே உள்ள ஏடிஎம் அறைக்குள் சென்று ஏசி அறையில் படுத்து அயர்ந்து தூங்கிவிட்டார். அப்போது ஏடிஎம்மில் பணம் எடுக்க வந்தவர்களில் ஒருவர் ஏடிஎம் அறைக்குள் முதியவர் படுத்து தூங்குவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அருகிலுள்ள வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் அறிவித்தார். இந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் ஏடிஎம் ஏசி அறையில் ஊரிலிருந்து எடுத்து வந்த பையை தலைக்கு சொகுசாக வைத்துக் கொண்டு முதியவர் படுத்து ஆஸ்வாசமாக தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவரை தட்டி எழுப்பிய போலீசார், இது ஏடிஎம் அறை, இங்கேயெல்லாம் படுத்து தூங்கக்கூடாது, உடனடியாக கிளம்புங்கள் என்று கூறியதுடன் அவரிடம் விசாரணையை மேற்கொண்டனர். அப்போது அவர் கேரளாவிலிருந்து வேலை தேடி புதுச்சேரிக்கு வந்ததாகவும் வெயில் தாங்க முடியவில்லை, அதனால் ஏடிஎம்மின் ஏசி அறையில் படுத்து தூங்கிவிட்டதாகவும் தெரிவித்தார். இதனையடுத்து அவரை அங்கேயிருந்து போலீசார் அனுப்பிவிட்டனர். இதன் பிறகே பொதுமக்கள் ஏடிஎம்மிற்குள் சென்று பணம் எடுத்தனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
திண்டிவனம் அடுத்த தேவனூர் பேருந்து நிறுத்தம் அருகே திமுக சார்பில் கோடை வெயிலின் தாக்கத்தை தணிக்க பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. தமிழகத்தின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே. மஸ்தான் ஆலோசனையின்படி கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் மயிலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மணிமாறன் ஏற்பாட்டில் மயிலம் வடக்கு ஒன்றியம் தேவனூர் பேருந்து நிறுத்தம் அருகில் நீர்மோர் பந்தலை மயிலம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் யோகேஸ்வரி மணிமாறன், மயிலம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ஆர். சேதுநாதன் ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் குளிர்பானங்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். திண்டிவனத்தில் மொபட்டில் சென்று கொண்டிருந்த பெண் போக்குவரத்து காவலருக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டு கீழே சரிய முயன்றவரை பின்னால் வந்த தலைமை காவலர் பாதுகாப்பாக மீட்டு சிகிச்சைக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த பொம்பூர் பகுதியை சார்ந்தவர் ராஜகுமாரி, வயது 35. இவர் திண்டிவனம் போக்குவரத்து போலீசாராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் நேற்று காலை விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் அமைந்துள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு சென்று வாக்கி டாக்கியை பெற்றுக்கொண்டு திண்டிவனம் சென்று கொண்டிருந்தார். தனது மொபட்டில் மயிலம் அடுத்த கன்னிகாபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே வந்து கொண்டிருந்த பொழுது திடீரென்று ராஜகுமாரிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் வண்டியிலிருந்து மயங்கி கீழே விழுந்துவிடும் நிலையில் மொபட்டின் மீது சரிந்து விழுந்தார். அப்போது அவ்வழியே சென்ற மயிலம் தலைமை காவலர் சங்கரன் இதனை பார்த்தவுடன் பொதுமக்கள் உதவியுடன் 108 ஆம்புலன்ஸில் போக்குவரத்து காவலர் ராஜகுமாரியை சிகிச்சைக்காக திண்டிவனம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சரியான நேரத்தில் காவலர் 108 ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த தலைமை காவலர் சங்கரனின் செயல் அனைவரையும் பாராட்டையும் பெற்றது. இவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சாலையோரத்தில் பட்டினியால் கிடந்த முதியோர் ஒருவரை காப்பாற்றி அனுப்பி வைத்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற கருவாடிக்குப்பம் சித்தானந்தா கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மேஷ ராசியிலிருந்த குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் நாளான இன்று வாக்கிய பஞ்சாகமப்படி மாலை 5:19 மணிக்கு குரு பெயர்ச்சி அடைந்துள்ளார். இதையொட்டி புதுச்சேரியில் உள்ள கோவில்களில் வாக்கிய பஞ்சாங்க நேரப்படி சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியான நிலையில் புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற கருவாடிக்குப்பம் சித்தானந்தா கோவிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமிக்கு கலச பிரதிஷ்டை செய்யப்பட்டு மாலை 3 மணியளவில் கணபதி ஹோமத்துடன் பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து மாலை 4 மணிக்கு குரு பகவானுக்கு பால், தயிர், நெய், பழ வகைகள், விபூதி, சந்தனம் போன்ற பொருட்களால் மகா அபிஷேகம் செய்யப்பட்டு 5:19 மணிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. குரு பெயர்ச்சி சிறப்பு பூஜைகளில் புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை சார்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். முருங்கப்பாக்கம் கைவினை கிராமத்தில் தொழிலாளர்களை போற்றும் வகையில் கைவினை கலைஞர் குபேந்திரன் வடிவமைத்த மண் சிற்பம் பல்வேறு தரப்பினரையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. புதுச்சேரியில் நேற்று மே 1ஆம் தேதியை முன்னிட்டு உழைப்பாளர்கள் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதையொட்டி முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள கைவினை கிராமத்தில் கைவினை கலைஞர் வீராம்பட்டினம் குபேந்திரம் என்பவர் மிக பிரமாண்டமாக உழைப்பாளர்களின் நினைவு சிற்பமான தேவி பிரசாத் ராய் சௌத்ரி கல்லால் வடிவமைத்த சிற்பத்தை கடல் மணலில் அழகாக வடிவமைத்தார். அதில் 4 உழைப்பாளர்கள் கடுமையாக உழைப்பது போன்று தத்ரூபமாக இருந்தது. உழைப்பாளர்களை போற்றும் வகையிலும் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் இந்த ஓவிய சிற்பம் வடிவமைக்கப்பட்டது. இச்சிற்பத்தை அங்கு வந்த சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு பாராட்டினர். மேலும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் மற்றும் கைவினை கிராமத்தின் மேலாளர் ஆகியோர் இச்சிற்பத்தை பொதுமக்கள் பார்வைக்கு திறந்து வைத்தனர். புதுச்சேரி மாநில திமுக சார்பில் நீர்மோர் பந்தலை திமுக மாநில அமைப்பாளர் சிவா திறந்து வைத்தார். இதில் கிரேப் ஜூஸ், கரும்பு ஜூஸ், மோர், இளநீர், வெள்ளரி, நுங்கு உள்ளிட்டவைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதனை திரளான பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி சென்றனர். கோடை வெயிலை முன்னிட்டு திமுக சார்பில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் இலவசமாக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக மோர் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அண்ணா சாலையில் இலவச நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாநில அமைப்பாளர் சிவா இலவச நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இதில் கிரேப் ஜூஸ், கரும்பு ஜூஸ், நன்னாரி சர்பத், கேக் வகைகள், நுங்கு, வெள்ளரி மோர், இளநீர் உள்ளிட்டவைகள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது.
இதனை திரளான பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கி பருகி வெயிலின் தாகத்தை தணித்துக் கொண்டனர். இதேபோன்று புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் இலவச நீர்மோர் பந்தல் முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் திறக்கப்பட்டது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் திறக்கப்பட்ட இலவச நீர்மோர் பந்தலில் 4000 லிட்டர் சென்டெக் பேங்கில் இலவச மோர் நிரப்பப்பட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு இலவச மோரை வாங்கி பருகி சென்றனர். புதுச்சேரி சிறப்பு பொருளாதார மண்டலம் பகுதியில் ஏற்பட்ட தீயை தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரம் போராடி அணைத்தனர். புதுச்சேரி சேதராப்பட்டு கரசூர் கிராமங்களில் 800 ஏக்கர் நிலப்பரப்பில் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்க அரசு 15 ஆண்டுகளுக்கு முன்பு விளைநிலங்களை கையகப்படுத்தியது. இத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டது. இதனால் விளைநிலங்கள் பராமரிப்பின்றி மரங்கள் வறண்டு காடுகளாய் மாறியது. இப்பகுதியில் உள்ள மரங்களை நள்ளிரவில் மர்ம நபர்கள் வெட்டி எடுத்து செல்வதும் அடிக்கடி நிகழும். இந்நிலையில் இன்று காலை அங்குள்ள மரங்களுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்துள்ளனர். இதில் மரங்கள் எரிந்து சாம்பலாகின. தகவல் அறிந்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைக்க முயன்றனர். வெயிலில் உக்கிரம் அதிகமாக இருந்ததால் ஒரு மணி நேரமாக போராடி தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். மரம் வெட்டும் கும்பலை பிடிக்க போலீசார் எடுக்கும் முயற்சியை தடுக்க மர்ம நபர்கள் செய்த வேலையா என்று சேதராப்பட்டு போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் புனித பணியாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வில்லியனூர் ஒதியம்பட்டு காசி விஸ்வநாதர் கோவில் அருகில் புனித பணியாளர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநரும் தற்போதைய புதுச்சேரி SC/ST வளர்ச்சிக்குழு உறுப்பினருமான RG Anbazhagan அவர்கள் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைவர் ராமு, செயலாளர் காளிதாஸ், பொருளாளர் ஐயப்பன் ஆகியோர் செய்திருந்தனர். கூட்டத்தில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து இடுகாட்டு பணியாளர்களும் 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், மகளிர் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதில் 3 தீர்மானங்கள் முன்மொழியப்பட்டது. இதில் இடுகாட்டு பணியாளர்களுக்கு கொம்யூன் நகராட்சி மூலமாக புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சியில் உள்ளது போல பிரேதத்தை அடக்கம் செய்ய கட்டண நிர்ணயம் அமைக்க வேண்டும். இக்கட்டணத்தை அரசாங்கமே வசூலித்து தோழர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு இடுகாட்டின் அளவையும் கண்டறிந்து அதற்கான சுற்றுச்சுவர் மற்றும் பாதுகாப்பான அடிப்படை வசதிகள் செய்து அமைத்து தர வேண்டும். இடுகாட்டு பணியாளர்கள் வேலை செய்வதற்கு அவர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்கள் அளித்து உதவ முன்வர வேண்டும் என்று 3 தீர்மானங்கள் புதுச்சேரி அரசிடம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நிகழ்ச்சியில் puducherry தலித் சேனா தலைமை பொதுச் செயலாளர் KM Ramasamy, Puducherry அரசு ஊழியர் சங்க தலைவர் மேகராஜ், puducherry மாநில அருந்ததியர் முன்னேற்ற சங்க தலைவர் கண்ணதாசன், puducherry பல்கலைக்கழக மேற்படிப்பு ஆராய்ச்சியாளர் கோபி, நிர்வாகிகளான பலராமன், ஜெகதீசன், சுப்பிரமணி, செந்தில், உலகநாதன் மற்றும் மகளிரணி சார்பில் கலைசெல்வி ஆகியோர் கலந்து கொண்டனர். காரைக்காலில் குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி ஆலயத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்காலில் குரு பெயர்ச்சி விழா 2024 முன்னிட்டு பல்வேறு சிவ ஆலயங்களில் குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அதேபோல காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சிவகாமி அம்மன் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள தக்ஷமூர்த்திக்கு குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனையும் தொடர்ந்து வெள்ளி கவசம் அணிவித்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. குரு பெயர்ச்சி விழாக்களில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஸ்ரீ குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைந்ததையொட்டி ரிஷிபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ராசிக்காரர்கள் ஸ்ரீ குரு பகவானுக்கு பரிகார பூஜைகள் செய்து விளக்கேற்றி வழிபட்டனர். மே தினத்தையொட்டி சென்டாக் மாணவர் பெற்றோர் நல சங்கத்தினர் துப்புரவு பணியாளர்களை கௌரவப்படுத்தி சிற்றுண்டி வழங்கினர். மே 1ஆம் தேதி தொழிலாளர்கள் தினத்தை கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் துப்புரவு தொழிலாளர்களை கௌரவித்து வருகின்றது. அதேபோன்று இந்த ஆண்டும் puducherry சென்டாக் மாணவர் பெற்றோர் நலசங்கம் துப்புரவு தொழிலாளர்களை கௌரவித்து கொண்டாடும் வகையில் puducherry மாநிலம் முழுவதும் துப்புரவு பணியில் ஈடுபடும் தொழிலாளர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு சால்வை அணிவித்து காலை சிற்றுண்டி உணவை அளித்து puducherry சென்டாக் பெற்றோர் மாணவர் நலச்சங்கத்தினர் கொண்டாடினர். இதுகுறித்து பேசிய சென்டாக் பெற்றோர் மாணவர் நலசங்க தலைவர் நாராயணசுவாமி, துப்புரவு தொழிலாளர்கள் பயன்படுத்தும் வகையில் இரவு நேரங்களில் நகர பகுதியில் உள்ள பொது கழிப்பிடங்களை திறந்து வைத்திருக்க வேண்டும். puducherry நகரத்தை தூய்மையாக வைத்திருக்கும் துப்புரவு தொழிலாளர்களை நாம் இந்நாளில் வணங்கி போற்ற வேண்டும். அவர்கள் இல்லையென்றால் புதுச்சேரியில் தூய்மை இல்லாமல் ஆகிவிடும். puducherry அரசு அவர்களை கௌரவிக்க வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் ரவிச்சந்திரன் மற்றும் லயன்ஸ் தியாகராஜன், கார்த்திகேயன், முத்துராமன், யுவராஜ் ஆகியோர் உடனிருந்தனர்.
குடியிருப்பு பாளையம் பகுதியில் மே தினத்தை முன்னிட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டன. ஏம்பலம் தொகுதி குடியிருப்பு பாளையம் சுப்பையா நகர் சந்திப்பு பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் 139வது மே தினம் கொண்டாடப்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தொகுதியின் செயலாளர் பெருமாள் தலைமையில் இந்திய மாதர் தேசிய சம்மேளனத்தின் மாநில பொதுச் செயலாளர் அமுதா முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக puducherry விவசாய சங்கத்தின் சிறப்பு தலைவர் மாசிலாமணி கலந்து கொண்டு மே தின கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்ச்சியில் தொகுதியின் துணை செயலாளர் பக்தவக்ஷலம், தொகுதியின் குழு உறுப்பினர் லெனின், மாதர் தேசிய சம்மேளனத்தின் மாநில துணைத் தலைவர் ஆனந்தவல்லி, சுமதி, கல்யாணி, அஞ்சாலாட்சி, தனக்கோடி, நாகமுத்து, ராஜகோபால், நாராயணசுவாமி, அமுல்ராஜ், கருணாகரன், ஜோதி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருக்கனூர் மதகடிப்பட்டு சாலையில் கலித்தீர்த்தல் குப்பத்தில் அமைந்துள்ள ஹைப்ரோ செராமிக்ஸ் தொழிற்சாலையில் ஹைப்ரோ செராமிக்ஸ் தொழிலாளர்கள் தொழிற்சங்கம் சார்பில் மே நாள் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. 139வது மே நாள் விழா கொடியேற்றும் நிகழ்வு ஹைப்ரோ செராமிக்ஸ் தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தின் கொடியினை கௌரவ தலைவர் முத்துக்குமார் கொடியேற்றினார். தொழிற்சங்க நிர்வாகிகள் செந்தில், ராஜசிம்மன், லக்ஷ்மி, சித்ரா, காசியம்மாள், மீனாட்சி, சரசு, மச்சகாந்தி, ஐயம்மாள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் திருபுவனை தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகி ஜெயக்குமார், ஏடன் எம்ப்ளாயீஸ் யூனியன் தலைவர் மோகன்தாஸ், பாஸ்கர், சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு செயலாளர் ரமேசு, தலைவர் மோத்திலால், LNT ஜனநாயக தொழிலாளர்கள் தொழிற்சங்கத்தின் செயலாளர் பாஸ்கர், தொழிற்சங்க பொறுப்பாளர் விஜயன், பொருளாளர் முருகையன் உட்பட பலர் பங்கேற்று மே நாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். puducherry அரசு தொழிலாளர்கள் தொழிற்சங்க விரோத போக்கினை கடைபிடிக்கும் ஹைப்ரோ செராமிக்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக மேலாளர்கள் மீது குற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மே நாளில் திருபுவனை சேதராப்பட்டு தொழிற்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பாக கண்டன முழக்கமிட்டனர். மணவெளி அருள்மிகு ஸ்ரீ பஞ்சபாண்டவர் சமேத ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி மணவெளி பகுதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ பஞ்சபாண்டவர் சமேத ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழாவில் அர்ஜுனன் திரௌபதியம்மன் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவையின் தலைவருமான செல்வம் மற்றும் அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷமூர்த்தி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry அரியாங்குப்பம் கொம்யூன் பூர்ணாங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் தனி சந்நிதியில் அமர்ந்து அருள் பாலிக்கும் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் 22ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி சிறப்பு யாகம் நேற்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட 5 கலச நீர்களால் மூலவரான குரு தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகங்கள் செய்து அலங்கரித்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவினில் சிறப்பித்தனர். இந்த விழாவின் ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி பாஸ்கரன் மற்றும் பூரணாங்குப்பம் ஸ்ரீ ஆன்மீக நற்பணி மையத்தின் நிர்வாகிகள் சக்திபாலன், பிரகாஷ், திருவேங்கிடம், ராஜா, தர்மபாலன், ஞானசேகர், சிவகுரு, வலம்புரி ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் எழில்ராஜா, ஆறுமுகம், ராஜகுரு, கலியபெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டனர். சங்கராபரணி ஆற்றில் ஆதி புஷ்பகரம் ஓராண்டு நிறைவு விழா மற்றும் குரு பெயர்ச்சி விழா சபாநாயகர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கங்கையின் தங்கை என்று அழைக்கப்படும் புதுவை சங்கராபரணி ஆற்றின் கரையில் அகத்திய முனிவரால் அருளப்பட்ட திருக்காஞ்சி கங்கை வாரக நந்தீஸ்வரர் கோவில் சிறப்பு பெற்றதாகும். குரு பெயர்ச்சியின் பொழுது அந்தந்த ராசிக்குரிய நதிகளில் புஷ்பகர விழா நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி கடந்த ஆண்டு குரு பெயர்ச்சியின் பொழுது சங்கராபரணி ஆற்றுக்கரையில் ஆதி புஷ்பகரம் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் வெளி மாநிலங்களிலிருந்தும் உள்ளூர்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அந்த வகையில் திருக்காஞ்சி கங்கை வாரக நந்தீஸ்வரர் கோவிலில் ஆதி புஷ்பகரம் நடந்த ஓராண்டு நிறைவு விழா மற்றும் குரு பெயர்ச்சி விழாவையொட்டி நேற்று சிறப்பு யாகம் நடைபெற்றது. மாலையில் பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி பூஜை மற்றும் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. கும்பநீர் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனை முன்னிட்டு குரு பெயர்ச்சிக்காகவும் கோவிலில் குரு பகவானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன.
கும்ப நீரை கொண்டு சங்கராபரணி ஆற்றங்கரையில் பூஜையும் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட கங்கை வாரக நந்தீஸ்வரருக்கு மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. குரு பெயர்ச்சி ராசியின்படி நர்மதா நதிக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் சங்கராபரணி ஆற்றில் பஞ்சதீபம் விடப்பட்டு விடையாற்றி விழா நடைபெற்றது. மங்கள பொருட்கள் அடங்கிய சீர்வரிசை பொருட்களையும் பக்தர்கள் அனுப்பினர். இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சபாநாயகர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி மற்றும் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.